நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் Chitra மேன் பவர் சோர்சிங் தான் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, இங்கே வந்துட்டு ஆள் வேலைக்கு வந்து கம்பெனி வந்து கார்மெண்ட்ஸ் ஃபீல்டு ஃபுல்லாகவே வேலைக்கு ஆள் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்டுங்க. அந்த ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் நம்ம Chitra மேன் பவர் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னா லக்கி பவன், அதாவது வந்து லக்கி பவன் ஹோட்டல் இருக்குங்க. அந்த லக்கி பவன் ஹோட்டலுக்கு நேர் பேக் சைடில் தான் ஆஃபீஸ் இருக்குது. வாங்க ஆஃபீஸ்க்குள்ளே போகலாம். இதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த லக்கி பவன்.
வாங்கண்ணா.
Chitra மேனுங்களா?
ஆமாங்கண்ணா. எங்கேருந்து வரீங்கண்ணா?
நான் காரைக்குடிங்கக்கா.
ஓகேங்கண்ணா.
நம்ம கதிரவன் யூடியூப் சேனல் இருக்கு இல்லைங்க, அதில் பார்த்தேங்க கம்பெனியை பற்றி.
ஆமாங்கண்ணா.
எங்கள் ஊர்லேருந்து நிறையா பேர் இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
சரி என்னென்னு பார்த்து போகலான்னு வந்தேங்க்கா.
என்ன ஒர்க்கிங்கில் இருக்கீங்கண்ணா நீங்கள்?
நான் டைலருங்கக்கா, சிங்கர் டெய்லருங்கக்கா.
என்ன டெய்லர்ண்ணா நீங்கள்? ஓகேங்கண்ணா. எவ்வளோ சேலரி எதிர்பார்க்குறீங்கண்ணா?
எனக்கு ஆல்ரெடி ஒரு அறநூறு எழுநூறுபா வாங்கிட்டு இருந்தேங்க்கா சாம்பிளில்.
ஓகே ஓகேங்கண்ணா.
எனக்கு எந்த வேலை இருந்தாலும் பரவாயில்லைங்கக்கா, எனக்கு சேஃபாக இருக்கணுங்க்கா, மாதம் மாதம் சம்பளம் வரணுங்க்கா.
அண்ணா, ஹாஸ்டல் வசதி, the room வசதி எல்லாமே உண்டுண்ணா.
சரிங்கக்கா.
சாப்பாடு ஃப்ரீ தான்.
சரிங்க.
சரிங்களா? நீங்கள் இப்போ பேசிவிட்டு நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். நீங்கள் உட்காருங்கண்ணா, அப்படியே உட்காருங்க.
சரி ஓகேங்க்கா.
ரூம்லாம் ஃப்ரீண்ணா, சாப்பாடு ஃப்ரீங்கண்ணா. நீங்கள் ஷிஃப்ட்டுக்கு சரிங்களா, பீஸ் ரேட் சரிங்களாண்ணா?
ஷிஃப்ட்டுக்குன்னா எப்படிங்கக்கா, பீஸ் ரேட்னா எப்படிங்கக்கா?
ஷிஃப்ட்டுக்குன்னா இப்போ அறநூறுவா வரை எழுநூறுவா வரை இருக்குங்கண்ணா.
சரிங்கக்கா.
பீஸ் ரேட்னா நீங்கள் செய்கிற பொறுத்து தானே பீஸ் ரேட்டுக்கு.
சரிங்கக்கா.
சரிங்களா? அது வந்து சாப்பாட்டுக்கு காசு ஒரு அறுநூ அறுபது ரூபா பிடிப்பாங்கண்ணா ஒரு நாளைக்கு.
சரிங்கக்கா.
சரிங்களா? நீங்கள் செய்கிற பொறுத்து தான் அது வந்து. பீஸ் ரேட்டாக இருந்தால் உங்களோட செலவு, ஷிஃப்ட்டுன்னா கம்பெனி செலவுண்ணா.
சரி சரிங்கக்கா.
ஓகேங்களா?
கம்பெனி பார்க்கணுன்னா யாரை பார்க்கணுங்க்கா?
சார் உள்ளே இருக்காங்க, அவங்கள பாருங்கள் சார்.
சாரை பார்க்கணுங்களா?
ஆமாம் சார், பார்க்கணும்.
சரிங்கக்கா. நான்
சார்.
டெய்லர் கடைக்கு கேட்டிருந்தேங்க நான் வெளியில், அவங்கள பார்க்க சொன்னாங்க.
ஓகே சார். ஓகே சார். என்ன டெய்லருங்க சார்?
சிங்கர் டெய்லருங்கண்ணா.
Singer tailor sir.
ஆமாங்க,
எப்படி சார் நம்ம இது?
Kathirabarna YouTube channel.
பார்த்து வந்தேங்க.
Okay sir.
நம்ம மக்கள் ஒரு பத்து பேர், பத்து பன்னெண்டு பேர் உங்கள் மூலியமாக தான் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க.
Okay sir.
அவங்கள்ட்ட கேட்டேன், நல்ல கம்பெனிலாம் ஜெயிறேன்னு சொன்னாங்க.
Okay sir.
சரி அதான் சரி பார்த்து கேட்டு போகலான்னு வந்தேங்க.
Okay sir. இது இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் ரேட்டுன்னா சாப்பாடு செலவெல்லாம் உங்களுது.
சரிங்க.
இது கம்மியான இதில் பீஸ் ரேட்டுனா உங்களுக்கு ரூம் ஃப்ரீ, சாப்பாடு உங்கள் காசுங்க.
சரிங்க.
ஷிஃப்ட்டுனா சாப்பாடு ஃப்ரீ, ரூம் ஃப்ரீ.
அப்படிங்களா?
ஆமாம் சார்.
கம்பெனிங்க லோக்கலுங்களா வெளியூருங்களா?
லோக்கல் தான் சார், ஃபுல்லாகவே லோக்கல் தான்.
திருப்பூர் தான். ரெகுலராக வேலை இருக்கு இல்லைங்க?
திருப்பூர் தான்.
இல்லை இந்த கொரோனா டைமில் வேலையெல்லாம் இல்லாமல் போச்சுங்க, அதனால தான் போனேன் ஊருக்கு.
ரெகுலராக முன்னு வருஷம் முந்நூற்றி அறுபது நாள் வேலை இருக்குங்க. வேலை எல்லாம் பெரிய வேலை இருக்குங்க.
எல்லாமே பெரிய கம்பெனி தானுங்க.
உள்ளே நீங்கள் போயாச்சுனாவே ஷிஃப்ட்டு ஆஜராயிருங்க.
சரி சரிங்க.
உள்ளே நீங்கள் பஞ்சிங் பண்ணிட்டாவே ஆட்டோமேட்டிக் ஷிஃப்ட் ஆஜராயிரும்.
இல்லை
பீஸ் ரேட்னா வாரத்துக்கு ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் தான் வேலை இருக்கும்.
அப்படிங்களா? ஷிஃப்ட்டில் போனால் ஃபுல்லாக வேலை இருக்கும்.
ஷிஃப்ட் நீங்கள் போய் பஞ்சிங் பண்ணாலே வேலை சார் ஃபுல்லாக இருந்துகிட்டே தான் இருக்கும்.
அந்த கொரோனா டைமில் மாதிரி மறுபடியும் இந்த ஸ்ட்ரகிள் ஆகாது இல்லைங்க?
இல்லை இல்லைங்க சார், கன்ஃபார்ம் வேலை இருக்குங்க.
கன்ஃபார்ம் வேலை இருக்குங்க இல்லைங்க? இல்லை உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன் அவ்வளோ தூரம்.
வேலை ஃபுல்லாக இருக்குங்க சார். டேரெக்டாக நான் உங்களுக்கு ஜாயின் பண்ணி விட டேரெக்டாக நீங்கள் கேட்டுக்கலாம்.
சரி ஓகேங்க.
உங்கள் டா
இப்போ நம்ம ஜாயின் பண்ணுறதுனா எப்போ வரணுங்க?
சார் நீங்கள் இப்போ நான் இப்போ கூட நீங்கள் போய்க்கலாம், இப்போயே போய்க்கலாம்.
போய் போய்க்கலாங்களா? சரிங்க சார், இப்போ போகலாங்க சார், போய் பார்க்கலாம்.